Hello friends, welcome back to my channel Star Kolors Tamil. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மாதுளம்பழம் ஜூஸ். இந்த மாதுளம்பழ ஜூஸை எப்படி ஹெல்த்தியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதுளம்பழம் ஜூஸில் நாம் இன்றைக்கி சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரை சேர்த்து பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதுளம்பழம் ஜூஸ் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு மாதுளம்பழத்தை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பவுல் பால் காய்ச்சி ஆற வச்சது, கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருந்த மாதுளம்பழத்தை இப்படி ஒரு கட்டை வச்சு மேலே தட்டும்போது மாதுளம்பழம் எல்லாமே இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஈஸியாக மாதுளம்பழத்தை நம்ம எடுக்க முடியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தட்டும்போது எப்படி வருது பாருங்கள். இதே மாதிரி கரண்டி வச்சும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டும் இப்படி தட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நாம் எடுத்து வச்சுருந்த மாதுளம்பழத்தை அதில் சேர்த்து பாலும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நாம் எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இதை மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நாம் இப்போ அரைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சு அரிப்பு மேலே வச்சு அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கிளறி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்ப ஹெல்த்தியான சுவையான மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் புதுசாக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.